வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் 423 151, second trial number 661 249. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 11/9/2024 இந்த result 809 978 இன்றைக்கி result. ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஆல் போல் நம்ம 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். 3 டிஜிட் பொறுத்தவரை இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. ரெண்டு அட்டம் நம்ம அழகாக போயிடுச்சு. எனக்கு அழகாக வந்து 3 டிஜிட் நம்ம வாங்கியிருக்கலாம். இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா 978 அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் 975ன்னு ஒன்று கொடுத்துட்டோம். இதில் சி போர்டில் 5ஆம் நம்பர் வச்சுட்டேன், சொதப்பிட்டேன். இங்கே 970ன்னு கொடுத்துட்டேன். இதில் வந்து சைபர் கொடுத்துட்டேன். 5 அதோட பவர் சைபர் வரும்னு எதிர்பார்த்து இதை கொடுத்தேன். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. 978க்கு நம்ம 97 ஏபி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இங்கேயும் 97 ஏபி பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் சி போர்டில் சொதப்புனதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு அற்புதமான வெற்றி எல்லாருமே வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி போட்ட வெற்றிக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ABBC AC numbers நம்ம கொடுத்துருந்தோம் வழக்கம் போல தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 978 நம்ம கொடுத்த நம்பர் கூட எதுவுமே வரல. நம்ம 7 நம்பர் கொடுத்தோம். 27 72 75 70 57 75 எல்லாமே கொடுத்தோம். 7ஆம் நம்பர் கூட இத்தனை நம்பர் மேட்ச் பண்ணோம். 9ஆம் நம்பரும் கொடுத்தோம். சைபர் 9 90ன்னு கொடுத்தோம். ஆனால் நம்ம கொடுத்த எந்த செட்டு கூட வராமல் 9 7 8ன்னு சொல்லி சுத்தமாக மேட்சே இல்லாமல் வந்திருக்கு. மை டார்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து 78 இன்றைக்கி நம்ம ஒரு 75உம் ஒரு 70உம் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? பிசி இன்னைக்கு மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை 7ஆம் நம்பர் அல்லது 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தேன். இந்த 7 அல்லது பவர் 2ல் வரதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு 7ஆம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 7 அல்லது 2 வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. நீங்கள் 2 நம்பர் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 978க்கு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் பாருங்கள் 978 result. நம்ம 975 கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அதில் 5ஆம் நம்பர் வச்சுட்டோம் சி போர்டில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 970, இங்கே வந்து சைபர் வச்சுட்டோம். ஆனால் வந்தது 978. சி போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம 3 டிஜிட் எல்லாருமே வின் பண்ணியிருப்போம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. 2 அட்டம்ப்ட், ஒரு அட்டம்ப்டாக கூட பரவாயில்ல, 2 அட்டம்ப்ட் 975 970 சைபர் அல்லது 5 ஏதோ ஒன்று உள்ளே வந்திருந்தால் கூட இன்றைக்கி 3 டிஜிட் அழகாக வின் பண்ணியிருப்போம். ஒரு அற்புதமான வாய்ப்பு இன்றைக்கி நம்ம தவற விட்டுட்டோம். ஓகே நண்பர்களே, நமக்கு போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. இன்னும் ஜஸ்ட் மிஸ்ஸில் 3 டிஜிட் போயிடுச்சு அப்படின்னா வருத்தமாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 12/9/2024 Karunya plus 538 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தால ஏ போர்டில் 1 வந்து 51 நாள், 6 வந்து 20 நாள், 5 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 4 வந்து 18 நாள், 1 வந்து 17 நாள், 5 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 1 வந்து 13 நாள், 4 வந்து 23 நாள், 9 வந்து 17 நாள், 0 வந்து 18 நாள், 6 வந்து 14 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டுனா இதுதான் நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தலாம். 16 12 17 71 61 62 67 76 21 26 27 72 18 81 அப்படின்னு கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 12 21 17 71 62 26 67 76 கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த 1 6 1 6 தான் மேட்ச் ஆகுது எப்படி எடுத்தாலும். ஓகேங்களா? ஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 1ஆம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் கிடக்குது. அது ஏ போர்டில் 50 நாளுக்கு மேலே பெண்டிங்கில் கிடக்குது. வருமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நம்ம கணக்கில் 1ஆம் நம்பர் வந்துருச்சு. ஓகேங்களா? அதனால் நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். நான் எழுதியே கொடுக்குறேன். ஆனால் வந்து வருமா என்னென்னு தெரியல. கணக்கில் வந்து ஸ்ட்ராங்காக வருது. ஓகேவா? அப்படி ஒன்று மிஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், 6ஆம் நம்பர் வந்துடும். ஓகேங்களா? அதனால் பவரில் மேட்ச் பண்ணிட்டேன். 1 அல்லது 6, 1 பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம ஏன்னா பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் நம்ம எப்பவுமே எடுத்து விளையாடக்கூடாது தான். ஆனால் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தோணுது. ஆல் போர்டில் 1 6 இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரியே 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வருதாங்க அதை பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அதோட பவர் 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற நம்ம நல்லாவே தெரியும். 978 அடிச்சிருக்காங்க. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த 7ஆம் நம்பரும் அதோட பவர் 2ஆம் நம்பரும் வர மாதிரி எனக்கு தோணுது. அதனால் 7 2 2 எடுத்துருக்கிறேன். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பிசியில் தான் இருக்குது. அதனால் பிசிலே கொடுக்குறேன். வச்ச இடத்துல அடிப்பாங்க, இல்லைன்னா வேறு இடத்துல அடிப்பாங்க. பிசி பெஸ்ட்டு போர்டில் 7 அல்லது 2 உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் 216, 812, 817, 871, 261, 862, 867, 876, 821, 826, 127, 172, 218 281 கொடுத்துக்கிறேன். இந்த 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், hard work நோர் பே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.